இந்த ஒரு வீடியோ நீங்க பார்த்தா போதும், இந்த கார்த்திகை தீபம் அன்னைக்கு நீங்க விளக்கேத்துறது மூலியமா நீங்க விரும்பின எல்லா பலன்களையுமே நீங்க அடைய முடியும். கார்த்திகை தீபம் மட்டும் இல்லைங்க, நம்மள பல பேரு பல ஆசைகளுடன் பல கனவுகளுடன் தான் கோவில்லையும் சரி வீட்லயும் சரி நம்ம விளக்கேத்தி வைப்போம். ஆனா ஒரு தடவையாச்சும் யோசிச்சு பார்த்திருக்கீங்களா, நம்ம கரெக்டான முறையில தான் விளக்கேத்துறோமான்னு? அது இந்த வீடியோல நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த வீடியோல நாங்க எந்த எந்த எண்ணெய் யூஸ் பண்ணா என்னென்ன பலன்கள், அப்புறம் என்னென்ன திரிகள் போட்டா என்னென்ன பலன்கள், அண்ட் எந்த திசையில ஏத்தி வச்சா என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும்ன்றத ரொம்ப தெளிவா சொல்ல போறோம். கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்னென்ன எண்ணெய் ஊற்றினால் என்னென்ன பலன்கள்ன்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பசு நெய் நீங்க ஊற்றி தீபம் ஏற்றினீங்க அப்படின்னா சோ கிரக தோஷங்கள் எதனா இருந்ததுன்னா அது எல்லாமே விலகி உங்க வீட்டுல வந்து மகிழ்ச்சி மற்றும் சுகம் வந்து பெறும். இதுதான் அதற்கான பலன். அடுத்து வேப்ப எண்ணெயை பயன்படுத்தி நீங்க தீபம் ஏற்றினீங்கன்னா உங்க கணவன் மனைவிக்குள்ள எதனா பிரச்சனைகள் இருக்குன்னா அந்த உறவு வந்து நீடிக்கும். அதுக்கப்புறம் நீங்க யாரோ கிட்ட உதவி கேட்டிருக்கீங்க, அந்த உதவி உங்களுக்கு நல்லபடியா நடக்கணும் அப்படின்னா நீங்க வேப்பெண்ணெயை ஊற்றி தீபம் ஏற்றலாம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆமணக்கு எண்ணெய். நம்மளோட குல தெய்வத்தோட அருளை நம்ம முழுமையா பெறணும் அப்படின்னா நீங்க ஆமணக்கு எண்ணெயை பயன்படுத்தி தீபம் ஏற்றி வழிபடலாம். முக்கியமா குலதெய்வம் கோயிலுக்கெல்லாம் போடுறப்ப நீங்க அந்த எண்ணெயை ஊற்றி வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு முழு அருள் கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்க தொடங்குற எல்லா செயலுமே வந்து உங்களுக்கு வெற்றியா கிடைக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா எள் எண்ணெய் அப்படின்னா நல்லெண்ணெய், இதை நீங்க பயன்படுத்தி ஒரு தீபம் போடுறீங்க அப்படின்னா நவ கிரகங்களை திருப்தி அடைந்து அதன் மூலியமா உங்களுக்கு எதனா ஒரு செயல் நடக்கணும் அப்படின்னா நீங்க அந்த டைம்ல எள்ளெண்ணெய் அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெயை வந்து பயன்படுத்தலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் எதற்கு பயன்படுத்தணும் பாத்தீங்கன்னா நீங்க வந்து ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருக்கீங்க, உங்களால வந்து ஒரு சரியான முடிவு எடுக்க முடியல, இல்லை நீங்க எடுக்கிற முடிவு எல்லாமே தப்பா இருக்கு, அந்த மாதிரி டைம்ல உங்க மனசு முதல்ல வந்து தெளிவடையணும். உங்க மனசு வந்து முதல்ல அந்த குழப்பமான நிலையில இருந்து மாறணும் அப்படின்னா நீங்க தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தி விளக்கு ஏற்றி கொஞ்ச நேரம் மனதார வேண்டீங்கன்னா உங்க மனதுல இருக்கக்கூடிய அந்த குழப்பங்கள்லாம் நீங்கி ஒரு தெளிவு மற்றும் அமைதி வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணணும் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க வேப்ப எண்ணெய், இலுப்பை எண்ணெய் மற்றும் நெய் இந்த மூன்றுமே கலந்து நீங்க ஒரு தீபம் போட்டீங்கன்னா சோ உங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி செல்வ வளம் வந்து அதிகரிக்கும். சோ வந்து உங்களுக்கு நிறைய கடன் பிரச்சனையா இருக்கு, அண்ட் then வந்து வீட்டுல பணம் தங்க மாட்டேங்குது, பணம் செலவாகிட்டே இருக்கு, பணமே வரல, இந்த மாதிரி எல்லா கேள்விகளுக்குமே நீங்க இந்த மூன்று எண்ணெயை பயன்படுத்தி தீபம் போட்டீங்கன்னா கண்டிப்பா உங்க வீட்டுல வந்து செல்வ வளம் அதிகரிக்கும். நெக்ஸ்ட் வந்து நம்ம என்னென்ன திரி போட்டு விளக்கேத்துனா என்னென்ன பயன்கள்ன்றத பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நீங்க பஞ்சு திரி போட்டு விளக்கேத்துறீங்க அப்படின்னா உங்க வீட்டுல வந்து இன்பங்கள், மகிழ்ச்சி அது எல்லாமே வந்து அதிகரிக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து தாமரை தண்டு திரி போட்டு நீங்க விளக்கேத்துறீங்க அப்படின்னா ஸோ முற்பிறவியில எதனா பாவம் செஞ்சிருந்தீங்கன்னா அந்த பாவம் எல்லாமே நீங்கி இந்த பிறவியில வந்து உங்க வீட்டுல வந்து கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி செல்வ வளம் வந்து அதிகரிக்கும். அதுதான் அந்த தாமரை தண்டு திரிக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வாழைத்தண்டு திரி பயன்படுத்தி நீங்க விளக்கு ஏத்துனீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மழலை பேறு பாக்கியம் கிடைக்கும்ன்றது ஒரு ஐதீகம். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து வெள்ளை எருக்கன் திரி. வெள்ளை எருக்கன் திரி எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னா, நமக்கு எதனா செய்வினை வச்சிட்டு இருக்காங்க, நமக்கு வந்து பிரச்சனைகள் மேல பிரச்சனைகள் வருது, அடிகள் மேல அடிகள் படுது அப்படின்னா, சோ அந்த செய்வினைகள் எல்லாமே நீக்கி உங்களுக்கு வந்து நீடித்த ஆயுள் கிடைக்கணுன்றதுக்காக நீங்க வந்து வெள்ளை எருக்கன் திரி பயன்படுத்தி நீங்க வந்து தீபம் போடலாம். அடுத்து மஞ்சள் துணியால செய்த திரி இல்ல மஞ்சள் கலர்ல இருக்கக்கூடிய திரியை நீங்க பயன்படுத்தினீங்கன்னா உங்க குழந்தைகளுக்கு வந்து கல்வி வந்து ஞானம் பெறும், கல்வி சக்தி வந்து அதிகரிக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து சிவப்பு துணியால ஆன ஒரு திரி இல்ல சிவப்பு திரியை பயன்படுத்தி நீங்க தீபம் போட்டீங்கன்னா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய வறுமைகள் நீங்கி செல்வ வளம் வந்து அதிகரிக்கும். இதே இல்லாம ஒரு ஒரு நவகிரகத்துக்குமே ஒரு ஒரு கலர் திரி இருக்கு. பொதுவா நீங்க நவகிரகத்துக்கு பயன்படுத்த போறீங்கன்னா நவகிரக திரி செட்டு வாங்கி நீங்க பயன்படுத்தலாம். இல்ல நான் குரு பகவானுக்கு ஏத்த போறேன், சனி பகவானுக்கு ஏத்த போறேன்னா அந்தந்த கலர் திரியை பயன்படுத்தி நீங்க தீபம் போட்டீங்கன்னா அந்த நவகிரகத்தோட முழு சக்தி உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா எந்தெந்த திசையில ஏத்தனா என்னென்ன பலன்கள்ன்றத பார்க்கலாம். முதல்ல தெற்கு திசையை நோக்கி நம்ம எந்த ஒரு விளக்குமே ஏற்றக்கூடாது. தெற்கு திசையை பார்த்த மாதிரி நம்ம எந்த ஒரு விளக்கும் ஏற்றக்கூடாது. நெக்ஸ்ட் வந்து வடக்கு திசையை பார்த்து நம்ம விளக்கு ஏத்துனா என்னென்ன கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா சர்வ மங்களமும் கிடைக்கும், செல்வம் அதிகரிக்கும், கல்வி அதிகரிக்கும், மகிழ்ச்சி நீடிக்கும், எந்த செயல் எடுத்தாலும் வெற்றி கிடைக்கும், அதே மாதிரி திருமணம் கைகூடும். இதுதான் வடக்கு திசையை பார்த்து நீங்க விளக்கேத்துனீங்கன்னா என்னென்ன பலன்கள்ன்றது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கிழக்கு திசையை பார்த்து நீங்க விளக்கேத்துனீங்கன்னா நம்ம வீட்டுல வந்து துன்பங்கள் நீங்கும். சோ நம்ம வீட்டுல வந்து மகிழ்ச்சி அதிகரிக்கும், கஷ்டங்கள் எல்லாமே நீங்கும். அதே மாதிரி நமக்கு இந்த சொசைட்டில வந்து அந்த நல் மதிப்பு வந்து அதிகரிக்கும். ஓகேங்களா? அடுத்து மேற்கு திசையை பார்த்து நீங்க விளக்கேத்துனீங்கன்னா என்னென்ன பலன்கள் கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா சகோதரர்கள் இடையில் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒற்றுமை வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கடன் நிவர்த்தி வந்து நடக்கும், கடன் நிவர்த்தி நடக்கும். இதுதான் மேற்கு திசையை பார்த்து நீங்க விளக்கேத்துனீங்கன்னா என்ன பலன்கள்ன்றது. சோ இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன எண்ணெய், என்னென்ன திரி அண்ட் என்னென்ன திசையை பார்த்து ஏத்தணும், இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே இப்போ உங்களுக்கு வந்து தெளிவா புரிஞ்சிருக்கும். அண்ட் ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன மாதிரி விளக்குகள் பயன்படுத்தலாம், அதுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு, என்னென்ன அதனால என்ன கிடைக்கும்ன்றது நாங்க ஆல்ரெடி ஒரு வீடியோவா போட்டிருக்கோம். அந்த வீடியோவோட முடிவுல உங்களுக்கு என் கார்டுல வந்து போடுவோம், அதையும் நீங்க மிஸ் பண்ணாம பாருங்க. அதே மாதிரி நான் இந்த வீடியோல சொன்ன திரிகள், எண்ணெய் எல்லாமே எங்க ராஜா ஆன்மீகம் ஷாப்ல அவைலபிளா இருக்கு. எங்க ஷோரூம் வந்து பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம், வேலூர் அண்ட் ஒசூர்ல இருக்கு. நீங்க டைரக்டா விசிட் பண்ணியும் நாங்க சொன்ன இன்ஃபர்மேஷன் கேட்ட மாதிரி நீங்க உங்களோட பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். இல்ல ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி கூட நீங்க உங்களோட ஆர்டரை வந்து பிளேஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நெக்ஸ்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.